ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். ரொம்ப நாள் ஆச்சு லாங் வீடியோ எடுத்து. அதுக்கப்புறம் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப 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 மனமார்ந்த நன்றி. ஸோ அதுக்கப்புறம் இனி என்னோடய சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பாருங்கள். அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். சோமு விலாக்ஸ்லேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு எப்பவுமே ரிப்ளை வரும். ஸோ அதே மாதிரி நிறைய பேர் நிறைய கொஷின் கேட்டீங்க. ஸோ ஒரு சில கொஷினை மட்டும் தான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சில கொஷின் தான், அதே எழுதிலாம் வைக்க மாட்டேன், சும்மா அப்படியே மெமரியாக மட்டும் தான் எடுத்து வச்சுருக்கேன். சரி வாங்க, வள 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 வளன்னு பேசக்கூடாது. வள வள வளன்னு பேசினேன் அப்படின்னா உங்களுக்குமே ரொம்ப போர் அடிச்சிரும். என்ன வள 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 வளன்னு பேசிகிட்டே போகிறீங்க, என்ன ரீசன் அப்படின்லாம் சொல்ல மாட்டீங்க. சரி வாங்க, ஃபஸ்ட்டு கொஷின் வந்து என்னென்னா, அக்கா ஏன் நீங்கள் இவ்வளோ நாள் வீடியோஸ் போடல, 2-3 டேஸாக ஷார்ட்ஸ் போடல அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. அதுக்கான கொஷின் தான். ஷார்ட்ஸ் போடாத ரீசன் வந்து ஒரு ஒரு ஷார்ட்ஸ் தான் போட்டேன். நேற்று ஒரு நாள், டே ஆஃப்டர் எஸ்டர்டே அன்னைக்கு ஒரு நாள், 2 நாள் தான் நான் ஷார்ட்ஸ் போடல. அதுக்கு டே ஆஃப்டருக்கு எஸ்டர்டேக்கு முந்த நாள் நான் போட்டேன், ஒரு 3 ஷார்ட்ஸ் போட்டேன். ஸோ ஏன்னா எனக்கு வந்து டைம் கிடைக்கல. டைமுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணுறேன். பட் என்னால் வந்து அமைய முடியல. அதுக்கப்புறம் என்னென்னா, அக்கா ஏன் இவ்வளோ நாள் வந்து நீங்கள் லைவ் லாங் வீடியோ போடல அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. அதுதான் ரீசன் கரெக்டு. லைவ் தான் ஓப்பன் ஆகல, பட் ஏன் நீங்கள் வந்து வீடியோ போடல அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. லைவ் ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ வந்து எனக்கு வந்து உடம்பு சரியில்லாதனால தான் நான் வந்து வீடியோஸ் எடுக்கவே இல்லை. வரது தூங்குறது, வரது தூங்குறது, இப்படியே என்னோடய லைஃப் இதுலேயே பாதி போயிடுச்சு. ஸோ இனிமேல் வந்து கண்டிப்பாக போடுறேன். என்னோடய சேனலுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ நான் 0 0லேருந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ 80% வரைக்கும் கூட்டிகிட்டு வந்து விட்டுருக்கீங்க. அந்த 20%க்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும் தான் என்னால் மேலே வர முடியும். கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக டெய்லியும் வீடியோ ரொட்டீனாக கண்டிப்பாக வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த கொஷின் வந்து ஃபஸ்ட்டு கொஷினு. அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் வந்து என்ன அப்படின்னா, கேட்டிங்க, எப்போ பார்த்தாலே உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறீங்களே என்னக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்க. ஸோ வந்து எனக்கு வந்து பெங்களூர்லேருந்து மழை பெஞ்சாவே வந்து கிளைமேட் செட் ஆகாது, தலைவலி வந்துடும். ஸோ தலைவலி வர்ற ரீசன் வந்து ரொம்ப ஒர்க்கா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ரொம்ப ஒர்க்குனா அப்படின்னா நான் என்னத்தை சொல்கிறது, ரொம்ப ஒர்க்கெல்லாம் இல்லை. எனக்கு வந்து காது ஆப்ரேஷன் ஆனதுனால தலைவலி அடிக்கடிக்க வரும். ஸோ இந்த கிளைமேட்டுக்கு வந்து சொல்லிக்கவே தேவையில்ல. ஸோ ஹெட்டேக் ஹெவியாக வருது. ஸோ அப்படி நான் ஹாஸ்பிட்டலுக்கு போனாலுமே கண்ட்ரோல் பண்ண முடியல. ஸோ அதனால தான் உடம்பு சரியில்லாத போயிடுச்சு. இப்போ நான் ரெக்யர்மெண்ட் ஆகிட்டேன். ஸோ இப்போ நல்லா தான் இருக்கேன். ஸோ இனிமேல் கண்டிப்பாக டெய்லி வீடியோஸ் லைவ்ஸ் எல்லாமே வரும், மறக்காமல் பாருங்கள், சரிங்களா? அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் வந்து தம்பியை காட்டுங்க, தம்பியை காட்டுங்க, தம்பியை காட்டுங்கன்னு சொல்கிறீங்க. ஆல்ரெடி மெனி மோர் தென் வீடியோஸில் நான் வந்து சொல்லியிருக்கேன், தம்பி வந்து ஊரில் இருக்கான், தம்பி வந்து ஊரில் இருக்கான்னு சொல்லியிருக்கேன். ஒரு சிலர் வந்து இல்லை பொய் சொல்கிறீங்க, நீங்கள் உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா, பையனை வச்சுக்கிட்டு நீங்கள் மட்டும் வீடியோ போடுறீங்களே பரவாயில்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஸோ அப்படிலாம் ஒன்றும் இல்லை. பையனை வச்சு வீடியோ போடுறதுனால எனக்கு என்ன கஷ்டம்? ஸோ அவனை வந்து வீடியோக்குள்ளே கூட்டிகிட்டு வரக்கூடாதுன்ற ஒரு ரீசனுக்காக தான் நான் வந்து வரல. அவனுக்காக வந்து அம்மா நான் வரேன், எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு சொன்னான் அப்படின்னா கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வருவேன். மூணாவது கொஷின், நாலாவது கொஷின் வந்து, நீங்கள் படித்ததே ஒரு படிப்பு, வேலைக்கு போகிறதே ஒரு இது, ஏன் நீங்கள் அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கிறீங்க, உங்களோட எஜுகேஷனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இருங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அதுவும் கரெக்டு தான். எஜுகேஷன்ன்றது ஃப்யூச்சருக்கு வந்து கண்டிப்பாக யூஸ் ஆகும். இப்போ ஃபர்தரில் வந்து நம்ம ஜஸ்ட் நோவில் வந்து இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுக்கு என்ன எங்கே ஒர்க்கு பக்கமாக இருக்கோ, எங்கே ஈஸியாக இருக்கோ, எங்கே கம்ஃபர்டபுளாக இருக்கோ அங்கே தான் போக முடியும். ஸோ நான் ஊர் விட்டு ஊர் வந்திருக்கிறதுனால நம்மளுக்கு ரொம்ப லாங் டிஸ்டன்ஸில் போயிட்டு ரொம்ப ரிஸ்க்கு, தேவையில்லாத அலைச்சல், தேவையில்லாத ப்ராப்ளம் அதெல்லாம் வரக்கூடாதுன்றதுக்காக தான் வீட்டுக்கு முன்னாடியே இருக்கிற வேலையை கண்ணு முன்னாடியே பார்த்துட்டு இருக்கிறேன். அதனால தான் அந்த ஒரு ரீசனுக்காக தான் நான் எங்கேயும் அவுட் சைடு வந்து வேலைக்கு போகாத ரீசன் அதுதான். அதுக்கப்புறம் வந்து அக்கா நீங்கள் எப்போ வந்து ஊருக்கு போவீங்க, தமிழ்நாட்டுக்கு போனால் தம்பியை காமிப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. கண்டிப்பாக காமிப்பேன். தமிழ்நாட்டுக்கு போனால் அப்படின்னா கண்டிப்பாக காமிப்பேன் தம்பியை, காமிக்காமலாம் இருக்க மாட்டேன். ஸோ நீங்கள் இவ்வளோ கேட்குறீங்களா, கண்டிப்பாக காமிப்பேன். ஸோ அது ஒரு ஷார்ட்ஸு ஒரு வீடியோவாக நான் போடுறேன். ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸில் வந்திருப்பான், ஒரு 2 ஷார்ட்ஸில் வந்திருப்பான். ஸோ நீங்கள் ஆனால் அந்த வீடியோ நீங்கள் பார்க்கல. ஸோ புதுசாக வந்திருக்கவங்களுக்கு தெரியாது நான் என்னென்ன வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக வந்து பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து என்னது இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். ஸோ இது ஒரு 4 கொஷின் தான் இம்பார்ட்டண்டான கொஷின். இன்னொரு கொஷின் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின் இருக்குது. அது வந்து நெக்ஸ்ட் ஒரு வீடியோவாக பார்ட்டாக போடுறேன், சரிங்களா? ஸோ இது கூட போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கன்ஃபியூஸ் ஆகிடும். அது ரொம்ப போர் அடிச்சிடும். அது ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த வீடியோ. ஸோ வந்து என்னோடய சேனலை பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்காக இருப்பேன். பாய்.